இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இதோ, தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதிரும். யோபு 5:17. எல்லாவற்றையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் அன்பின் தேவன் இது போன்ற ஒரு விஷயம் என் வாழ்க்கையில் நடக்க ஏன் அனுமதித்தார்? இது குதிரையிலிருந்து விழுந்ததால் கை மற்றும் கால்களில் பலத்த காயமடைந்த ஒரு இளம் பெண் அவளுடைய போதகரிடம் கேட்ட கேள்வி. அவர் ஒரு கணம் அமைதி காத்து பின்னர் பேசத் தொடங்கினார். மருத்துவர்கள் உங்கள் சருமத்தின் மீதிருந்த காயங்களை அழுத்தி நீவி கொடுக்கும் போது உங்களுக்கு மிகவும் வேதனையாக இருந்ததா என்று கேட்டார். அதற்கு அவள், வலி பயங்கரமாக இருந்தது என்று பதிலளித்தாள். அப்படி அந்த காயங்களை அழுத்த மருத்துவரை உங்கள் தந்தை அனுமதித்தாரா என்று அவர் மேலும் கேட்டார். அதற்கு அவள், ஆம், அது அவசியமானதுதான், எனவே அனுமதித்தார் என்று பதிலளித்தாள். போதகர் தன்னுடைய கேள்விகளை தொடர்ந்தார். உங்கள் தந்தை உங்களை நேசித்தபடியால் தான் அந்த மருத்துவரை உங்கள் காயத்தின் மேல் அழுத்தம் தர அனுமதித்தார் அல்லவா என்று கேட்டார். உடனே அவள், தேவன் என்னை நேசிப்பதால் அவர் என்னை காயப்பட அனுமதித்தார் என்று நீங்கள் கூறுகிறீர்களா என்று அவள் அதிர்ச்சியாக வினவினாள். போதகர் தலையசைத்துக் கொண்டு இவ்வாறு பதிலளித்தார். சோகமான, விரும்பத்தகாத, மிகுந்த வலியான, கண்ணீரால் நிறைந்த ஒவ்வொரு சூழ்நிலைக்கு பின்னும் ஒரு நன்மையான, ஆசீர்வாதமான, நேர்மறையான மறுபக்கம் உள்ளது. உங்களுக்கு நேரிட்ட இந்த நிகழ்வு ஒரு எதிர்பாராத சோகம் அல்ல. இந்த சோதனையை தேவன் திட்டமிட்டார். நீங்கள் அவருடைய பிள்ளையாக இருப்பதால் அவர் உங்களை ஒரு சிறந்த தேவனுடைய வேலைக்கு ஆயத்தப்படுத்துகிறார் என்று கூறினார். அந்த இளம் பெண்ணும் தேவனுடைய சித்தத்தை புரிந்து கொண்டாள். ஷேக்ஸ்பியர் இவ்வாறு கூறியுள்ளார், நோய்வாய்ப்பட்ட நிலையில் நான் என் வலியிலிருந்து தேறி வருகிறேனா என்று எனக்கு சொல்ல தெரியவில்லை, ஆனால் நான் ஒரு சிறப்பான வலியை பெற்றிருக்கிறேன் என்று கூறினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, விசுவாசமுள்ள கிறிஸ்தவர்களாகிய நாமும் நான் எப்போது இந்த சோதனையிலிருந்து வெளியேறுவேன் என்று சொல்வதை விட இந்த சோதனையின் மூலம் நான் இந்த சோதனையை ஜெயித்து தேர்ச்சி பெறுகிறேனா என்று கேட்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இதில் கவலைப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், பல கிறிஸ்தவர்களின் பதில் இப்படியாக இருப்பதில்லை. அவர்களின் கேள்வி என்னவென்றால், நான் சிக்கலில் கஷ்டத்தின் பாதையில் செல்லும் போது தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், ஏன் தூரமாயிருக்கிறீர், ஏன் என்னை மறந்தீர் என்பதாகும். இயேசு கிறிஸ்து இல்லாமல் கரையில் பாதுகாப்பாய் இருப்பதை விட புயலின் நடுவே கிறிஸ்துவுடன் இருப்பது மிகச் சிறந்தது, பாதுகாப்பானது. அவர் காற்றையும் கடலையும் அதட்டி அமைதிப்படுத்தும் வல்லமையுள்ளவர்.
சீஷர்கள் இயேசுவோடு படகில் சென்ற போது புயல் அடித்தது உண்மைதான். சீஷர்களின் சோதனை நேரத்தின் போது இயேசு அலட்சியமாகவும் அக்கறையற்றவராகவும் இருப்பது போல காணப்பட்டது. போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என கூறுவதற்கு வழிவகுத்தது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், தேவனே, நீர் என்னை நேசிப்பது உண்மையானால் இந்த சோதனையின் ஊடாக செல்ல என்னை ஏன் அனுமதிக்கிறீர்? நீர் அதை பார்த்து கொண்டிருக்கிறீரா என்று கேட்க வைக்கிறது. அதற்கு சரியான பதில், தேவன் எப்போதும் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவர் ஒருபோதும் நம்மை தனியாக விட்டு விடுவதில்லை. ஆனால் வாழ்க்கையின் இருள் சூழ்ந்த நேரங்களிலும் கூட நாம் அவரை விடாமுயற்சியுடன் விசுவாசிக்க வேண்டும் என விரும்புகிறார். ஏசாயா 50:10 உங்களில் எவன் கர்த்தருக்கு பயந்து அவருடைய தாசனின் சொல்லை கேட்டு தனக்கு வெளிச்சம் இல்லாததினால் இருட்டிலே நடக்கிறானோ அவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி தன் தேவனை சார்ந்து கொள்ள கடவன் என்று வேதம் கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையின் புயல் போன்ற சோதனை சமயத்தில் கர்த்தரை முழுமையாய் விசுவாசியுங்கள். தேவன் உங்களை பத்திரமாய் பாதுகாப்பார். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட பல்வேறு சிற்றையின் பாதையின் வழியாக சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே கர்த்தாவே, ஏன் இதை எங்களுடைய வாழ்க்கையில அனுமதித்தீர் என்று கேள்வி கேட்கிற இந்த நேரத்திலே அப்பா ஆண்டவரே, இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிற்றையை அற்பமாக எண்ணாதிரும் என்று சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர, கர்த்தர் எனக்காக ஒரு நன்மையை பின் நாட்களில் வைத்திருக்கிறார் என்று விசுவாசித்த ஆண்டவரே உம்மை முழுமையாய் சார்ந்து கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.